ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை இன்னும் நிறைவடையவில்லை என்றார் ராஜ்நாத் சிங்.
ऑपरेशन सिंदूर अभी खत्म नहीं हुआ है।
இந்தியா நடத்திய தாக்குதலில் போலாரி விமான தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏ டபிள்யூ ஏ சி எஸ் விமானம் அழிக்கப்பட்டது என ஓய்வு பெற்ற பாகிஸ்தான் ஏர் மார்ஷல் மசூத் அக்தர் ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
बोलारी में डायरेक्टली आके एक हैंगर पे लगा जहां पे एक हमारा एवैक्स खड़ा था।
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூர் நிறைவடையவில்லை என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திடீரென்று எச்சரித்திருக்கிறார். பாகிஸ்தானுடனான போரின் போது குஜராத்தின் புஜ் நகரில் உள்ள விமான படைத்தளம் மிக முக்கிய பங்காற்றியது. அந்த விமான படைத்தளத்துக்கு அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று சென்றார். அப்போது அவர் அங்கே என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு போர், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு போரின் போது புஜ் விமான படைத்தளம் மிக முக்கிய பங்கு வகித்தது. தற்போதைய போரிலும் இந்த விமான படைத்தளம் மிகப்பெரிய வெற்றிக்கு வித்திட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஆபரேஷன் சிந்தூரை வெற்றி பெறச் செய்த முப்படை வீரர்களுக்கும் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் நான் மரியாதை செலுத்துகிறேன்.
और यह भुज उन्नीस सौ पैंसठ में पाकिस्तान के खिलाफ हमारी जीत का भी साक्षी रहा है। और यह भुज उन्नीस सौ इकहत्तर में पाकिस्तान के खिलाफ हमारी जीत का भी यह साक्षी रहा है। और आज एक बार फिर यह भुज पाकिस्तान के खिलाफ हमारी जीत का साक्षी बना है। मैं आप सभी एयर वॉरियर्स, समस्त आर्म्ड फोर्सेस और अपने बी एस एफ के सभी जाबाजों का यहां पुनः अभिनंदन करता हूं।
இந்திய விமானப்படை மீண்டும் தனது வீரத்தை நிரூபித்திருக்கிறது. பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள், அந்த நாட்டின் விமானப்படை தளங்களை இந்திய போர் விமானங்கள் துல்லியமாக தாக்குதல் நடத்தி அழித்தன. இந்திய விமானப்படையின் திறனை பார்த்து ஒட்டுமொத்த உலகமும் வியப்பில் ஆழ்ந்திருக்கிறது. பாகிஸ்தானின் எல்லைக்குள் நுழையாமல் அந்த நாட்டின் எந்த மூலையையும் நம்மால் தாக்க முடியும் என்பதை நம்முடைய இந்திய விமானப்படை நிரூபித்திருக்கிறது. அத்தகைய திறன் இந்தியாவுக்கு இருக்கிறது.
ऑपरेशन सिंदूर के दौरान इंडियन एयरफोर्स ने केवल पराक्रम ही नहीं दिखाया है, बल्कि पूरी दुनिया के सामने प्रमाण भी दिया है।
प्रमाण इस बात का कि अब भारत की युद्ध नीति और टेक्नोलॉजी यानी तकनीक भी दोनों बदल चुकी है और पूरी दुनिया ने देख लिया, पूरी दुनिया ने देख लिया है कि कैसे आपने पाकिस्तान की धरती पर मौजूद आतंकवाद के नौ ठिकानों को ध्वस्त कर दिया। बाद में की गई कार्रवाई में उनके अनेक एयरबेस भी तबाह कर दिए गए।
பிரம்மோஸ் ஏவுகணையின் வலிமையை பாகிஸ்தான் நேரடியாக உணர்ந்து விட்டது. இருபத்தி மூன்று நிமிடங்களில் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்கள் முழுமையாக அழிக்கப்பட்டன. இது இந்தியாவின் வீரத்தையும் வலிமையையும் வெளிப்படுத்தியது.
ब्रह्मोस मिसाइल की ताकत ब्रह्मोस मिसाइल की ताकत को तो पाकिस्तान ने खुद स्वीकार कर लिया है, मगर भारत में बनी ब्रह्मोस मिसाइल ने पाकिस्तान को रात के अंधेरे में दिन का उजाला दिखाई दिया दिखा दिया है।
வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆயுதங்களை மட்டுமே நாம் சார்ந்திருக்கவில்லை. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு, ரேடார்கள் உள்ளிட்டவை மிகச் சிறப்பாக செயல்பட்டன. இதற்காக டிஆர்டிஓ அமைப்புக்கு என் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
यह संदेश है कि अब भारत केवल विदेशों से इंपोर्ट किए गए हथियारों और प्लेटफॉर्म्स पर ही निर्भर नहीं है, बल्कि भारत में बने अस्त्र और शस्त्र भी हमारी सैन्य शक्ति का अब हिस्सा बन चुके हैं। भारत के जिस एयर डिफेंस सिस्टम की तारीफ हर तरफ हो रही है, उसमें डीआरडीओ द्वारा बनाए गए आकाश और अन्य राडार सिस्टम की जबरदस्त भूमिका रही है।
ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை இன்னும் நிறைவடையவில்லை. தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறோம். பாகிஸ்தானின் செயல்பாடுகளை பொறுத்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றார் ராஜ்நாத் சிங்.
साथियों, एक और बात मैं यहां साफ कहना चाहूंगा कि ऑपरेशन सिंदूर अभी खत्म नहीं हुआ है। जो कुछ भी हुआ है वह सिर्फ एक ट्रेलर मात्र था। अब सही जब सभी समय आएगा, जब भी सही समय आएगा, तो हम पूरी पिक्चर भी दुनिया को दिखाएंगे।
அதோடு மட்டுமல்ல, அவர் வேறு என்ன சொன்னார் என்பதையும் பார்ப்போம். சர்வதேச செலாவணி நிதியம், அதாவது ஐஎம்எஃப், பாகிஸ்தானுக்கு நிதி உதவியை வழங்க முன்வந்திருக்கிறது. இந்த நிதியை பயங்கரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் அரசு செலவிடும். தற்போது ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாருக்கு ரூபாய் பதினான்கு கோடியை வழங்க பாகிஸ்தான் அரசு முடிவு செய்திருக்கிறது. இந்தியாவால் அளிக்கப்பட்ட பயங்கரவாத முகாம்களை பாகிஸ்தான் அரசு மீண்டும் கட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன.
लश्कर तोयबा और जैश मोहम्मद के मुरीदके और बहावलपुर स्थित टेरर इंफ्रास्ट्रक्चर को फिर से खड़ा करने के लिए पाकिस्तान सरकार ने आर्थिक सहायता देने की घोषणा की है।
எனவே பாகிஸ்தானுக்கு நிதி உதவி வழங்கும் முடிவை I M F மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசினார்.
लेकिन निश्चित रूप से इंटरनेशनल मॉनेटरी फंड से आने वाले एक बिलियन डॉलर के बड़े हिस्से को टेरर इंफ्रास्ट्रक्चर को फंड करने में इस्तेमाल होगा, ऐसा मेरा मानना है। भारत यही चाहेगा कि I am F Pakistan को अपनी एक बिलियन डॉलर की असिस्टेंस पर वह पुनर्विचार करे।
ராஜ்நாத் சிங் உரை நிகழ்த்திய அதே நேரம் ஜம்மு காஷ்மீரில் வேறு ஒரு ஆபரேஷன் போய்கொண்டிருந்தது. அங்கு நடந்த என்கவுண்டரில் கொல்லப்பட்ட ஆறு பயங்கரவாதிகளில் இரண்டு பேர் பெரிய தாக்குதல்களில் தொடர்புடையவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஆறு பயங்கரவாதிகளை வேட்டையாடுவதற்காக நிகழ்த்தப்பட்ட இரண்டு ஆபரேஷன்கள் குறித்து காஷ்மீர் போலீஸ் ஐஜி விதி குமார் பிர்டி மற்றும் ராணுவ மேஜர் ஜெனரல் தனஞ்சய் ஜோஷி ஆகியோர் காஷ்மீர் அவந்திபோரா நகரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது விதிகுமார் பிர்டி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஜம்மு காஷ்மீரின் கேலர் பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக எங்களுக்கு தகவல் வந்தது. அதன் பேரில் கேலர் பகுதியை நாங்கள் முற்றுகையிட்டோம். எங்கள் படைகள் அந்த பகுதியை சுற்றி வளைத்த போது பயங்கரவாதிகளின் நடமாட்டம் உறுதி செய்யப்பட்டது. பின்னர் அவர்கள் ராணுவத்தின் மீது திடீர் தாக்குதல் நடத்தினர். பதிலுக்கு நாங்களும் துப்பாக்கிச் சூடு நடத்தினோம். இதில் பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்தினோம் என்று அவர் தெரிவித்தார்.
हम लोगों का बहुत इंटेंसिफाइड फोकस ऑपरेशन पे रहा, जिसमें हम लोगों को बहुत ही सिग्निफिकेंट जो है अचीवमेंट मिली है। इन दोनों ऑपरेशंस में छह टेररिस्ट को न्यूट्रलाइज किया गया।
மேஜர் ஜெனரல் தனஞ்சய் ஜோஷி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். எல்லை கிராமமான டிரால் பகுதியில் இரண்டாவது கட்ட ஆபரேஷனை நாங்கள் நிகழ்த்தினோம். நாங்கள் கிராமத்தை சுற்றி வளைத்த போது பயங்கரவாதிகள் வெவ்வேறு வீடுகளில் பதுங்கியிருந்து எங்கள் மீது துப்பாக்கியால் சுட்டு தாக்குதல் நடத்தினர். அந்த நேரத்தில் கிராமத்து மக்களை காப்பாற்றுவதே எங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. கிராம மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றிய பின்னர் பதில் தாக்குதலை நடத்தினோம். அதில் மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
जो सेकेंड ऑपरेशन था जो कि त्राल के इलाके में हुआ था, उसका टेरेन बिल्कुल डिफरेंट है, जो कि एक गांव के अंदर था। टेररिस्ट जो है आ, उन्होंने अलग अलग घर के अंदर पोजीशन ले ली और फायर करने की कोशिश की। सिविलियंस हैं जो इनोसेंट, जो वहां पर बच्चे, फैमिलीज, बुजुर्ग हैं, उनको वहां से निकाला जाए। तो पहले उनको सेफली उस जगह से निकाला गया, सर्च करी गई एक एक घर को और इन तीन टेररिस्ट को न्यूट्रलाइज किया गया।
இரண்டு ஆபரேஷன்களில் மொத்தம் ஆறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர்.
காஷ்மீரில் பயங்கரவாதத்தை முழுமையாக ஒழித்து கட்டுவதே எங்கள் பணி. என்கவுண்டரில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளில் ஷாஹித் குட்டே மற்றும் அட்னான் ஷாபி ஆகிய இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இருவரும் சோபியானை சார்ந்தவர்கள். ஷாஹித் குட்டே லஷ்கர் இ தொய்பா மற்றும் அதன் கிளையான த ரெசிடென்ஸ் ஃப்ரண்டின் தலைமை செயல்பாட்டு தளபதியாக இருந்தவர். அதே நேரத்தில் ஷாஃபி லஷ்கர் இ தொய்பா மற்றும் டிஆர்எஃப் இன் உயர் தளபதியாக செயல்பட்டு வந்திருக்கிறார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டேனிஷ் ரிசார்ட்டில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஷாஹித் குட்டே ஈடுபட்டார். அதில் ஜெர்மன் சுற்றுலா பயணிகளும் ஒரு ஓட்டுநரும் காயமடைந்தனர். கடந்த ஆண்டு மே மாதம் சோபியானில் நடந்த ஒரு கொலை சம்பவத்திலும் அவர் ஈடுபட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
शोपियां वाले इलाके में जो था शाहिद कुट्टे, आपको पता होगा कि वो पिछले आ, दो टेररिस्ट मेजर टेररिस्ट अटैक में, जिसमें कि हीरपुरा गांव के एक सरपंच को मारा गया था और एक रिजॉर्ट के ऊपर एक जर्मन टूरिस्ट को ऊपर अटैक हुआ था, इन दोनों में इन्वॉल्व था।
சுட்டுக் கொல்லப்பட்ட ஆறு பயங்கரவாதிகளில் அவர்கள் இருவரும் பெரிய அளவிலான தாக்குதலில் ஈடுபட்டிருந்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது என்று தனஞ்சய் ஜோஷி தெரிவித்தார். இதற்கிடையே இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் அதிரடி பாகிஸ்தானில் உள்ள போலாரி விமான தளத்தில் கண்காணிப்பு விமானம் அழிக்கப்பட்டது உண்மைதான் என பாகிஸ்தானின் முன்னாள் ஏர் மார்ஷல் மசூத் அக்தர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். மே ஒன்பது மற்றும் பத்தாம் தேதி இரவு இந்தியா நடத்திய தாக்குதலில் போலாரி விமான தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாகிஸ்தானுக்கு சொந்தமான வான்வெளி எச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு, அதாவது ஏ டபிள்யூ ஏ சி எஸ் விமானம் அழிக்கப்பட்டது என ஓய்வு பெற்ற பாகிஸ்தான் ஏர் மார்ஷல் மசூத் அக்தர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இது குறித்து பாகிஸ்தான் ஊடகத்துக்கு அவர் அளித்த பேட்டியில், இந்திய படைகள் தொடர்ச்சியாக நான்கு பிரம்மோஸ் ஏவுகணைகள் அல்லது வானிலிருந்து தரையை தாக்கும் ஏவுகணைகளை ஏவினார்கள். அப்போது பாகிஸ்தான் விமானிகள் தங்கள் விமானத்தை பாதுகாக்க விரைந்தனர். ஆனால் ஏவுகணைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தன. துரதிருஷ்டவசமாக நான்காவது ஏவுகணை போலாரி விமானப்படை தளத்தில் உள்ள விமான கூரையை தாக்கியது. அங்குதான் எங்கள் ஏ டபிள்யூ ஏ சி எஸ் விமானம் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இது முற்றிலும் சேதமடைந்தது என்றார்.
उस बेस के ऊपर चार surface to surface BrahMos missile आए। सरफेस टू सरफेस या एयर टू सरफेस, ये मुझे नहीं पता। तो पायलट्स जो हैं वो पहले दौड़े कि वो अपने जहाजों को सिक्योर करें।
अच्छा।
और जैसे ही पहला आया वो जूम करके ऊपर से दूसरा आया, फिर तीसरा आया, फिर चौथा आया, जो कि अनफॉर्चुनेटली भोलारी में डायरेक्टली आके एक हैंगर पे लगा जहां पे एक हमारा एवैक्स खड़ा था, जो डैमेज हुआ, जहां पे शहादतें भी हुई।
பாகிஸ்தானை தாக்க வரும் கப்பல்கள், வாகனங்கள் மற்றும் ஏவுகணைகளை கண்டறிய ஏ டபிள்யூ ஏ சி எஸ் விமானங்கள் பெரிதும் உதவுகின்றன. மேலும் கப்பலிலும் தரையிலும் உள்ள அச்சுறுத்தலை அடையாளம் காணவும் மதிப்பிடவும் நடவடிக்கை எடுக்கவும் நீண்ட தூர ரேடார் கண்காணிப்பு மற்றும் வான்வெளி கட்டுப்பாட்டு விமானம் உதவுகிறது என்றார் அக்தர். ஆக மசூத் அக்தர் சொன்னதிலிருந்து பாகிஸ்தான் அரசு எந்த அளவுக்கு பொய் கூறி வருகிறது, அது எந்த அளவுக்கு ஒரு பொய்யான தகவலை பரப்புரையாகவே செய்து வருகிறது என்பது அம்பலமாகி இருக்கிறது.
அதிர்ச்சி வைத்தியம் தந்திருக்கிறாரே ட்ரம்ப்.
வழக்கம் போல் டொனால்ட் ட்ரம்ப் அதிர்ச்சி வைத்தியம் தந்திருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்பினால் ஐந்து சதவிகிதம் வரி விதிக்க வகை செய்யும் புதிய மசோதாவை அதிபர் ட்ரம்ப் அரசு கொண்டு வர உள்ளது. One big beautiful bill act என்கிற புதிய மசோதாவை டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வர உள்ளார். அதன்படி அமெரிக்காவில் பணியாற்றும் வெளிநாட்டினர் தங்களது சொந்த நாடுகளுக்கு பணம் அனுப்பினால் ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும். அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டினர் எண்ணிக்கை நான்கு புள்ளி ஏழு எட்டு கோடி. இவர்களில் நாற்பத்தைந்து லட்சம் பேர் இந்தியர்கள். இந்த இந்தியர்களில் ஒருங்கிணைந்த ஆந்திரத்தை சேர்ந்தவர்கள் பனிரெண்டு புள்ளி மூன்று லட்சம் பேர், தமிழகத்தை சேர்ந்தவர்கள் மூன்று புள்ளி நான்கு ஐந்து லட்சம் பேர். இவர்கள் அனைவரும் அமெரிக்காவில் கடுமையாக உழைத்து சம்பாதித்த பணத்தை இந்தியாவில் உள்ள குடும்பங்களுக்கு மாதந்தோறும் அனுப்பி வருகின்றனர். அதிபர் ட்ரம்பின் புதிய வரி விதிப்பால் நாற்பத்தைந்து லட்சம் இந்தியர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். இது குறித்து இந்தியர்கள் என்ன கருத்து தெரிவித்தனர் என்பதை பார்ப்போம். இந்த மசோதா அமலுக்கு வந்த பிறகு அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு ரூபாய் ஒரு லட்சம் அனுப்பினால் ஐந்தாயிரம் ரூபாய் வரியாக பிடிக்கப்படும். இந்திய பங்குச் சந்தைகள், இந்திய மியூச்சுவல் ஃபண்ட் ஆகியவற்றில் முதலீடு செய்தாலும் ஐந்து சதவீத வரி பிடித்தம் செய்யப்படும். கிரிப்டோ கரன்சி உள்ளிட்ட சட்டவிரோத முறைகளின் மூலம் பணத்தை அனுப்ப சிலர் முயற்சி செய்யலாம். ஆனால் இதில் பல சட்ட சிக்கல்கள் ஏற்படும். கை நிறைய பணம் சம்பாதித்து குடும்பத்தினருக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டினர் அமெரிக்காவுக்கு வருகின்றனர். அதை தடுக்கவே அதிபர் ட்ரம்ப் புதிய வரி விதிப்பை அமல்படுத்த முடிவு செய்திருக்கிறார். இந்த வரி அமலுக்கு வந்தால் இந்தியர்களுக்கு மட்டும் சுமார் ஒன்னு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இழப்பு ஏற்படும் என்று அமெரிக்காவில் பணியாற்றும் இந்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நூற்றி பதினெட்டு புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்தியாவுக்கு அனுப்பினர். இவற்றில் முப்பத்தி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்டதாகும். ட்ரம்பின் புதிய மசோதாவுக்கு மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷீன்பாம் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இல்ல டொனால்ட் ட்ரம்ப் ஏன் இதை கொண்டு வரார் அப்படின்னா, அவருடைய பார்வை என்னன்னா, எல்லாம் அமெரிக்காவுக்கு வராங்க, அமெரிக்கா நல்லா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சு அந்த காசு ஃபுல்லா சொந்த ஊருக்கு அனுப்பிச்சு சொந்த ஊர்ல சொத்து அது இதுன்னு அவங்க வாங்குறாங்க, இல்லாட்டி சொந்த ஊர்ல நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க.
சோ இதை வந்து மடை மாற்றணும். நீங்க இங்கதானே சம்பாதிக்கிறீங்க, சோ நீங்க சம்பாதிச்ச காசையும் இந்த நாட்டிலேயே போடுங்க, இந்த நாட்டிலேயே அதை சுழற்சிக்கு உட்படுத்துங்க, இந்த நாட்டிலேயே முதலீடு செய்யுங்க, இந்த நாட்டிலேயே சொத்து வாங்குங்க. நீங்க ஏன் அங்க அனுப்புறீங்க? நீங்க அங்க அனுப்பிச்சீங்கன்னா எனக்கு அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் வரி கொடுத்துட்டு போங்க. சோ நீங்க சம்பாதிச்சதுலயே ஒரு பகுதி எனக்கு லாபம், அந்த அஞ்சு பர்சன்ட் வரின்னா என்னுடைய கஜானால இன்னும் கொஞ்சம் பணம் கூடும். இதுதான் டொனால்ட் ட்ரம்ப்புடைய பார்வை. தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் எல்லோரையுமே பகைத்துக் கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை அடுத்தடுத்து எடுத்து வருகிறார். ரொம்ப ஆப்த நண்பர்களை கூட வெகு சீக்கிரம் அவர் எதிரியாக்கி விடுகிறார். அந்த கலையில் மிகவும் தேர்ந்தவராக இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இது எங்கு போய் முடியும் என்று தெரியவில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.